திருக்குறளும் பொருளும். அதிகாரம் மெய்யுணர்தல். பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். குறள் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்று. பொருளல்ல வற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானாப் பிறப்பு. பொருள் மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். குறள் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி எவர்க்கு. பொருள் மயக்கம் நீங்கிக் குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம் மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையைக் கொடுக்கும். குறள் முன்னூற்று ஐம்பத்தி மூன்று. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நணியத் துடைத்து. பொருள் ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். குறள் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லா தவர்க்கு. பொருள் மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு ஐந்து புலன்களின் வேறுபாட்டால் வளர்ந்த ஐந்து வகை உணர்வும் முற்றப் பெற்ற போதிலும் பயனில்லை. குறள் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பொருள் எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. குறள் முன்னூற்று ஐம்பத்தி ஆறு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. பொருள் கற்க வேண்டிய வற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். குறள் முன்னூற்று ஐம்பத்தி ஏழு. ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. பொருள் ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ளத்தென எண்ண வேண்டா. குறள் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. பொருள் பிறவித் துன்பத்திற்குக் காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு.
குறள் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது. சார்புணர்ந்து சார்பு கெடொழுகின் மற்றழித்துச் சார்தரா சார்தரு நோய். பொருள் எல்லாப் பொருளுக்கும் சார்பான செம்பொருளை உணர்ந்து பற்று கெடுமாறு ஒழுகினால் சார்வதற்கு உரிய துன்பங்கள் திரும்ப வந்து அடையா. குறள் முன்னூற்று அறுபது. காமம் வெகுளி மயக்கம் இவ்மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். பொருள் விருப்பு வெறுப்பு அறியாமை ஆகிய இக்குற்றங்கள் மூன்றுடைய பெயரும் கெடுமாறு ஒழுகினால் துன்பங்கள் வராமற் கெடும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.